Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இன்று நாம் பார்க்க போவது மனிதர்களில் நற்சுவடுகள். அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவர் மரணமடைந்து விட்டால் உலகத்தோடான அவருடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுவிடும் என்பது உண்மை. ஆயினும் அவர் விட்டுச் செல்லும் சுவடுகள் அவருடைய மறைவுக்கு பின்னரும் உலகில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அவை நல்ல சுவடுகளாக இருக்கலாம் அல்லது தீயவைகளாக இருக்கலாம். எனவே வாழும் காலத்திலேயே நல்ல அடையாளங்களை விட்டுச் செல்லும் வண்ணம் வாழ்வை அமைத்துக் கொள்ளல் வேண்டும். அனைத்து செயல்களையும் இறைவன் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றான் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆயினும் நாம் விட்டுச் செல்லும் சுவடுகளை கூட இம்மி பிசகாமல் பதிவு செய்கிறான் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இறைவன் கூறுகின்றான், திண்ணமாக நாமே மரணமடைந்தவர்களை ஒரு நாள் உயிர்ப்பிப்போம். அவர்கள் செய்தவற்றையும் நாம் குறித்து கொண்டே இருக்கின்றோம். அவர்கள் விட்டுச் சென்ற சுவடுகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நாம் ஒவ்வொன்றையும் ஒரு தெளிவான பதிவேட்டில் கணக்கிட்டு குறித்து வைத்துள்ளோம் என்று திருக்குரானில் விளக்குகின்றான். இறைவனின் மன்னிப்பையும் மறுமை வெற்றியையும் பெறுவதற்கு சிலபோது நாம் விட்டுச் செல்லும் நல்ல சுவடுகள் நமக்கு துணை நிற்கலாம். ஆம், நாம் இந்த உலகை விட்டு சென்ற பின்னர் நமது தர்மத்தை உண்டவர் நமது இழப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் விட்டுச் செல்லும் சுவடுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு சென்ற பின்னர் நமது வார்த்தைகளால் ஆறுதல் அடைந்தவர் நமது இழப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை போன்று ஆறுதல் வார்த்தைகள் கூற யாரும் இல்லையே என்று அவர் ஆதங்கப்பட வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு சென்ற பின்னர் நம்மால் நல்வழி பெற்றவர் நமது இழப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு சென்ற பின்னர் நமது நல்ல நடத்தையால் கவரப்பட்டவர்கள் நமது இழப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் விட்டு செல்லும் சுவடுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த சுவடுகள்தான் நமது இறைவனை மன்னிக்கும் இறைவனாக நமக்கு பெற்றுத்தரும். ஆயினும் நம்மில் பெரும்பாலானோர் விட்டுச் செல்லும் அடையாளங்கள் எப்படி இருக்கின்றன? அரண்மனை போன்ற வீடு, வசதிமிக்க வாகனம், பேர் சொல்லும் பிள்ளை, குடும்பத்தினர் சிரமமின்றி உண்டு கழித்து மகிழ்ந்திருக்க திரண்ட செல்வம், இதைத்தானே அநேகமானவர்கள் விட்டுச் செல்கின்றார்கள். இந்த அடையாளங்களும் சுவடுகளும் நமக்காக மறுமை வெற்றியை பெற்றுத்தருமா? ஒருபோதும் இல்லை. மாறாக மறுமை வெற்றியை சிலபோது இவை கேள்விக்குறியாக மாற்றிவிடக்கூடும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், மனிதன் மரணித்துவிட்டால் மூன்றே மூன்று விஷயங்களைத் தவிர அவனது அனைத்து செயல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். அவை நிலையான தர்மம், பயனுள்ள கல்வி, அவனுக்காக பிரார்த்தனை செய்யும் நல்ல பிள்ளை. இவைதான் உண்மையான சுவடுகள். இதுபோன்ற சுவடுகள்தான் மன்னிக்கும் இறைவனை மறுமையில் பெற்றுத்தரும். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்வையற்ற மூதாட்டி ஒருவரை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தார். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பிற்பாடு அந்த மூதாட்டியை பராமரிக்கும் பொறுப்பை உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் அந்த மூதாட்டியை சந்திக்கச் செல்கின்றார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த மூதாட்டி கேட்டார், உமது நண்பர் மரணித்து விட்டாரா?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சற்றும் சற்று நேரம் திகைத்து விட்டார். காரணம், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த செய்தி அந்த மூதாட்டிக்கு தெரிய வாய்ப்பு குறைவு. அந்த மூதாட்டியிடம் கேட்டார்கள், உங்களுக்கு எப்படி அது தெரியும்? அதற்கு மூதாட்டி அவர்கள் சொன்னார்கள், உமது நண்பர் பேரித்தம் பழங்களை எனக்கு உண்ண தரும்போது அதன் விதைகளை அகற்றிவிட்டுத்தான் எனக்கு தருவார். ஆனால் நீர் விதைகளுடன் தருகின்றீரே என்று கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அழுகையை கட்டுப்படுத்த இயலவில்லை. அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பேரர் ஜபர் ரலியல்லாஹு அவர்கள் கோதுமையையும் உணவுகளையும் கோணிப்பையில் அடைத்து மதினாவில் வசிக்கும் ஏழைகளின் வீட்டு வாசல்களில் அதிகாலை புலர்வதற்கு முன்னரே ஒவ்வொரு நாளும் வைப்பார்கள். யார் இந்த உணவை வைக்கின்றார்கள் என்று எவ்வளவுதான் முயன்றும் எவராலும் கண்டுபிடிக்க இயலவில்லை. ஒரு நாள் ஜபர் ரலியல்லாஹு அன்ஹு மரணமடைகின்றார். அன்றைய தினத்தின் அதிகாலையில் ஏழைகளின் வீட்டு வாசல்களில் உணவுப் பொட்டலங்கள் எதுவும் வைக்கப்படவில்லை. அவரது உடலை குளிப்பாட்டும் போது இடது தோளில் ஒரு வடு இருப்பதை மக்கள் கவனிக்கின்றார்கள். ஆம், நாளெல்லாம் ஏழைகளுக்காக உணவுகளை சுமந்த வடுதான் அது. இக்கட்டான சந்தர்ப்பங்களில் உதவியவர்களை மனிதர்கள் ஒருபோதும் மறப்பதில்லை. பொது போக்குவரத்து வாகனங்களில் வயது முதிர்ந்தவர்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுப்பது, சொந்த வாகனம் வைத்திருப்பவர்கள் தாம் போகும் பாதையில் இருப்பவர்களை ஏற்றிச் சென்று உதவுவது, பாரமான பொருட்களை வாகனங்களில் ஏற்றவும் இறக்கவும் உதவுவது, அவசர தேவைகளின் போது கை கொடுத்து உதவுவது போன்றவைதான் நல்ல சுவடுகள். ஆம், அடுத்தவர்களை மகிழ்விப்பதற்கும் அவர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் பெரும் பெரும் தியாகங்களை செய்ய வேண்டும் என்பதல்ல. மாறாக நமது சின்ன சின்ன செயல்பாடுகள் கூட தூய்மையாக அமைந்துவிட்டால் மரணத்தை தாண்டியும் நாம் அடையாளப்படுத்தப்படுவோம். மரணத்திற்கு பின்னரும் அவை நம்மை காப்பாற்றக்கூடும். இவ்வுலகில் சிலர் விட்டுச் செல்லும் அடையாளங்கள் காற்றில் கரைந்து காற்றோடு காற்றாக மறைந்து விடுகிறது. இன்னும் சிலர் விட்டுச் செல்லும் அடையாளங்களோ பசுமரத்தாணி போன்று மனித மனங்களில் அப்படியே பதிந்து விடுகிறது. எனவே நாம் விட்டுச் செல்லும் சுவடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இப்போதே தீர்மானிக்க வேண்டிய நேரம் இது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது தமிழ் தேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.